Hey all, welcome to our channel Prabha twenty four official. Today நம்ம என்ன vlog பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்லேயே எப்படி ஈஸியாக pedicure பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் யார் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பின்னில் வந்து நல்ல ஒரு வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. ரெண்டு உங்கள் வீட்டில் என்ன ஷாம்பு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் சன்சில்க் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நம்ம காலை வந்து நல்லா டிப் பண்ணுறப்போ நமக்கே தெரியும்ல, இவ்வளோ தண்ணி இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதை ரெண்டு ஷாம்பை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கல் உப்பு இல்லை சால்ட் உப்பு எதாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். என்ன கல் உப்புனா கொஞ்சம் வந்து நல்லா மிக்ஸ் ஆக கொஞ்சம் லேட் ஆகும். But it's okay. ஏன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குல்ல, அதையும் பார்க்குறதுக்கு மாதிரி இது அதுக்குள்ளே வந்து ரெடி ஆயிரும். நல்லா ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த நுரை வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் தண்ணியை வந்து நீங்கள் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஒரு இதாக இருக்கும், ஒரு grip கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி அதில் வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு எது நானே வீடியோ வந்து ஷூட் பண்ணுறதுனால வந்து மாறி மாறி ஆங்கிள் வரும், கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து ட்ரைபாடில் வச்சு வீடியோ வச்சு ஷூட் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவில் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். நிறைய இதே மாதிரி என்னோடய சேனலில் வந்து நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற எந்த வீடியோஸ்லாம் போடலான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ வந்து ஒரு லெமன் எடுத்து நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இன்னொரு உங்களுக்கு தேவையானது, ஏன்னா உங்களுக்கு வந்து நல்லா சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா அரை லெமனே போதும். ஹாஃப் லெமன் மட்டும் உங்களுக்கு வந்து போதுமானதாகவே இருக்கட்டும். எனக்கு வந்து நான் வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்னு இல்லை, அதனால் நான் வந்து பயமில்லாமல் ஃபுல் லெமனே வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து நல்லா அந்த முறையாக இருக்குல்ல, அதையும் வந்து இன்னொரு தடவை லெமன் மிக்ஸ் பண்ணனால இன்னொரு தடவை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கல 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 கலக்குன்னு கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம ஸ்க்ரப் ரெடி பண்ணுவோமா? இது வந்து ஆக்சுவலாக என்னால் வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியலை. ரெண்டு ஸ்பூன் சுகர், அதுக்கப்புறம் வந்து அதே ஷாம்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து லெமன், இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்க்ரப் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டு காலையும் தூக்கி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மிக்ஸில் வந்து காலை வந்து நம்ம உள்ள நல்லா கால் முங்குற அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த அளவே வந்து போதுமானது தான். நான் எடுத்துருக்கிற அளவு தண்ணியே வந்து இதை விட நிறையா எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு இன்னும் வந்து கன்ஃபியூஷன் ஆயிடும். எவ்வளவு வந்து எத்தனை ஷாம்பு போடணும், எவ்வளோ லெமன் பிழிஞ்சிட்டு போடணும். இந்த வந்து பாதி அளவு நம்ம கால் முங்குற அளவே வந்து தான் கரெக்டான அளவு. அதையே வந்து எடுத்துக்கிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து காலை வந்து ஊற வச்சு ஊற வைக்கணும். ஊற வைக்கிறப்பயே வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு கிரிப் குடுக்குற மாரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்க்ரப் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா? ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு அந்த ஸ்க்ரப்பில் வந்து லெமனை வந்து நல்லா டிப் பண்ணி நம்ம கால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? காலில் வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறணும். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த டெத்து ஸ்கின்லாம் வந்து வெளியே வரும். ஏன்னா வந்து லெமன் வந்து நல்ல ஒரு இன்க்ரீடியன்ட். அதனால் டெத்து ஸ்கின்ல வந்து லெமன் வந்து நல்லா எடுத்துரும். ப்ளஸ் சுகரு வந்து நல்லா எடுத்துரும். இதனால் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிரைட்டனிங் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா தேய்ச்சி நீங்களே பா நீங்களே வந்து யூஸ் பண்ணுறப்ப பாருங்கள், அந்த தண்ணியில் டிப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு two minutes two three minutes கழித்து அந்த ஸ்க்ரப்பை வச்சு தேய்க்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நானும் இதை ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். பட் எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு காலையும் தேய்ச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் என்னோடய ஃபீட் வந்து ஆக்சுவலாக எனக்கு வந்து நல்லா டேனாக இருந்துச்சு. என்னோடய ஃபீட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னா, நான் வந்து எனக்கு வந்து டெத் ஸ்கின் அடியில் இருக்க பித்த வெடிப்பு அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் கால்ஸ்லாம் இருக்குல்ல, அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் அந்த மிஷின் வச்சுருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதில் சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சு. பட் இருந்தாலும் it's okay. நான் சார்ஜர் போட்டுட்டு அப்புறமா நான் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு தனியாக வந்து ஒரு ஷார்ட் மாதிரி நான் வந்து போடுறேன். சேனலில் இருக்கும், மறக்காமல் போய் பார்த்துட்டு வீடியோவுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களான்றதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. பட் இதை நான் சார்ஜர் போட்டுட்டு என்னோடய கேல்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்து என்னோடய பாதத்தை வந்து அழகுபடுத்திட்டு அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போகிறேன். இப்போ வந்து நம்ம பண்ணதுக்கு வந்து கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது அப்படின்னா.